வணக்கம் and a very warm welcome, ladies and gentlemen. Happy New Year வந்திருக்க எல்லாருக்குமே ஒரு ஹாய் சொல்லலாமா? ஹாய். two thousand twenty-three நம்ம எல்லாருமே ஒரு மறக்க முடியாத ஒரு வருடமா தான் இருந்திருக்கு. நிறைய மேஜிக்கல் மூமெண்ட்ஸ், மிராக்கிள்ஸ், ஹாப்பியான தருணங்கள், சோகமான தருணங்கள் நிறைய போறோம். அண்ட் இன்னைக்கு எக்கச்சக்கமான விருதுகளோட பல பேருக்கு ஊக்கம் கொடுக்கும் விதமா we are here to welcome you for Sita second edition. So வணக்கம் and a very warm welcome to South Indian Talent Awards edition two.
வணக்கம். புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கடந்து வந்துட்டீங்க, என்ன சாதிச்சீங்க அப்படின்னு யாராவது உங்ககிட்ட கேட்டாங்கன்னா சொல்லிருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு
Welcome S R Raja அவர்கள். Can we have him on the இன்னைக்கு அதிகபட்சமா எல்லாருமே வந்து பார்த்து என்ஜாய் பண்ணி என்டர்டெயின் ஆகுது அப்படின்னா அது சோஷியல் மீடியா அப்படின்னு சொல்லலாம். ஸோ சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சஸ் அப்படின்னு சொல்லும்போது எக்கச்சக்கமான டேலண்டடான ஆட்கள் நம்மளால பார்க்க முடியுது.
சமூகத்துல நீங்க எவ்வளவு முக்கியமானவருங்கிறத கடந்து சமூக ஊடகத்துல நீங்க முக்கியமான இருக்கீங்களாங்கிறது தான் இன்னைக்கு நிலைமையாயிருச்சு. சமூக ஊடகத்தில் பலராலும் பார்க்கப்படுகிற, பகிரப்படுகிற, மிக முக்கியமாக விரும்பப்படுகிற வளரும் கலைஞர்கள் இங்கே கௌரவிக்கப்படுறாங்க. முதலாவதாக
So the first category is going to be Social Media Entertainers twenty twenty-three. So இந்த விருது யாருக்கு போகுது அப்படிங்கறத ஏவில பார்த்தலாம்.
ஜெயிக்க முடியுங்கிறத காட்டின உங்களுக்கு ஒரு அரங்கம் நிறைந்த கைத்தட்டல் கொடுக்கலாமா?
டீம் ஒர்க்குக்கு ஒரு மிகப்பெரிய உதாரணம் நினைக்கிறேன். எவ்வளவு பெரிய ஒரு டீம், எத்தனை பேரை வந்து ரசிக்க வச்சிருக்காங்க. உண்மையாலுமே big big kudos to the entire team, ladies and gentlemen. மீண்டும் ஒரு முறை ஒரு பலத்த கரகோஷம் கொடுத்தலாம் to Panamatta team. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த விருது இந்த விருது வழங்கும் விழா உங்களுடைய விருதினோட ஆரம்பிச்சிருக்குன்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப பெருமையா இருக்கு. கங்க்ராச்சுலேஷன்ஸ் உங்க எல்லாருக்குமே, ஒட்டுமொத்த டீமுக்குமே. அண்ட் இந்த வருஷம் உங்களுக்கு இன்னும் பெரிதா அமையணும் அப்படின்னு எங்க சார்பாக ஒரு பெரிய விஷஸ்.
விருது மேடையை திருவிழா மேடை போல் மாற்றிய உங்களுக்கு எங்கள் அன்பு நிறைந்த நன்றி, வாழ்த்துக்கள்.
Thank you, thank you so much. Moment to snap. அழகான ஒரு புகைப்படம் எடுத்தல எல்லாரும். சீஸ். எல்லாருமே கொஞ்சம் தெரியுற மாதிரி கேமரா எல்லாருக்கும் தெரிஞ்சது அப்படின்னா எல்லாருடைய முகங்களும் வந்து கேமரால பதியும்.
பதிமூணு. ஆ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வீடியோ படிக்க சொல்லுங்கள், நாங்கள் எடுத்துக்கிறோம். ஓகேவா?
Thank you so much for joining. Thank you very much. Thank you. நன்றிங்க.
விருதுகளை வழங்குவதற்கு அப்பல்லோ நிறுவனத்தின் ஜெனரல் மேனேஜர் ராஜலட்சுமி நாகராஜன் அவர்களுக்கு எங்கள் நன்றி.
பார்த்த மாதிரி இருக்குது.
ஆ.
ஆனால் கச்சேரிக்கு உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கல.
ஆமா, நாங்களும் ஏதோ ப்ரிப்பரேஷன்லாம் பண்ணோம். அது இங்க ஏதோ
அதாவது பண்ணுற இடத்துல கிடைக்க மாட்டுது, பண்ணாத இடத்துல கிடைக்குது.
ஆமா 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 ஆமா.
போல வரப்ப.
இது வந்து இது வந்து இவருக்கு வந்து ஒரு பேர் ஒன்று இருக்கு. என்ன பேர் தெரியுமா? என்ன என்ன பேர்? சியாசி. இவரும் நல்லா ஒரு பாடகர் தான், நல்லா பாடுவார்.
நாங்களும் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கோம்.
பண்ணிட்டு தான் இருக்கீங்களா?
விரைவில் சிங்கர் ஆகிடுவோம். ட்ரைலர் வெளியிடுவோம், அப்புறம் விரைவில் சிங்கர்.
அவார்டு ஃபங்க்ஷனுக்கு வந்தோம்.
ஆ
லைட்டாக பசிக்குதுன்னோம். சேலம் ஆர்ஆர் கூட்டின்னு வந்துக்கிறார் முதலாளி. ஆமாம், சாப்பிட்டுட்டு பேசுகிறான்.
பேசுகிறோம். இங்கே ஒரு டீம் இருக்குது.
பாய் பாய்.
சொல்லுங்க சொல்லுங்க.
ஆ சொல்லுங்க. எங்க
சேலம் ஆர்ஆர் பிரியாணிக்கு வந்திருக்கோம்.
நம்ம தெரியலையா?
இங்க ஒரு டாக்கா, இங்க ஒரு டாக்கா.
அந்த டாக்காக்கு நாலு மணி நேரமா?
டேய், இங்க மூணு கடைக்கு போனேன்.
நீங்க போயிட்டு
அந்த கடை மூட்டு.
ரொம்ப நீ நீண்ட இடைவெளிக்கு கம்பேக்.
நீங்க சொன்ன கடை இல்ல, பெரிய நம்ம
I am waiting.
அப்போ தண்ணி எத்தனை
தண்ணி எடுத்தோம் இல்லைண்ணா, தண்ணி எடுத்தோம்லாம் பார்த்தா தண்ணி கேலி ஆயிட்டுருந்தேன்.
ஜெக்கு வச்சுக்கோ. ஜெக் ஜெக்கில் இல்லையா? உனக்கு தண்ணி எங்கே தானா கிடைக்குது உனக்கு?
ஏன் தான் கிடைக்குது? என்ன பாடுது சாப்பிட கேள்வி தான்.
என்னப்பா ஃப்ளாட் ஆகிட்டு இப்பயா சாப்பிடவே இல்லை ஒன்றும். இவர் என்ன கண்ணடிக்கிறாரு?
மச்சான் மேலே வச்சா.
என்ன என்னப்பா கண்ணடிச்சுனே பேசுறாரு அவரு? உங்க தலையில எப்பதான் வந்து
ஸ்டைல
ஸ்டைலு ஹாயா அவ்வளோதானா? என்ன
ஹீரோ
என்னது?
அதான் மீன் தொட்டி வேணுமா?
சரி.
அதனால ஓனர் கிட்ட கேட்டாரு.
ஓகே.
அதையே எடுத்து காட்டாரு.
நான் ஒன்று வாங்கிடுவேன்.
அப்படியா? வாங்கிடலாம். வாங்க வாங்கினா மீன் மீனை தான் பொரிச்சு துண்ணு மீனை தான் பொரிச்சு துண்ணுறீங்களே. அதாவது ஒரே டேபிள் வந்து மூணு சிங்கரை பார்க்கறது பெரிய விஷயமா இருக்குது. மூணு சிங்கர் யார் யார் தெரியுங்களா? ஆ ஒன்று ரெண்டு மூணு.
ஓ, சிங்கம்.
இது வந்து
இது பெரிய சிங்கம், தாய் சிங்கம் இது.
இல்லை இல்லை ஒரு பாட்டு பாடு பாடு.
எம்ஜிஆர் எம்ஜிஆர் சிங்.
என்ன பாட்டு பண்ண கை காட்டு.
பாட்டு
இது எதுக்கு பாட்டு?
பாட்டு பாடினா நல்லது.
என்னப்பா நம்ம நேற்று உங்களுக்கு பர்த்டே கொண்டாடிங்களே, எப்படி இது பண்ணீங்க?
பர்த்டே முந்தா நேற்று கொண்டாடினோம்.
நேற்று ஆ.
நியூ இயர் அன்னைக்கு
பர்த்டே.
பர்த்டேக்கு
என்ன வாங்கி கொடுத்தீங்க எல்லாருக்கும்?
சாக்லேட் வாங்கி.
பூமர் வாங்கி கொடுத்தீங்க நாங்க.
பாய் அஞ்சு ரூபாய் சாக்லேட் வாங்கி.
இல்ல,
முதலாளி சொன்னாரு பூமர் வாங்கி கொடுத்தாருன்னு.
இல்லை இல்லை இல்லை,
ஏ எனக்கு வாங்கி தரல எதுவும்.
ஆளுக்கு.
நீங்கள் லேட்டாக வந்தீங்க.
லேட்டா
இல்லை தர, நீங்கள் லேட்டாக வந்தீங்க.
இவன் நேற்று வாங்கி கொடுத்தான் பாரு பிறந்த நாளுக்கு.
ஆ
இவன் சொல்கிறான் என்ன, அவன் என்ன வாங்கி கொடுப்பான்?
என்ன வாங்கி என்ன வாங்கி கொடுத்தாரு?
சரி, நீ என்ன வாங்கி கொடுத்த?
இறந்த பையன்.
நீ என்ன வாங்கி கொடுத்த? என்னாச்சு?
இன்னும் பச்சடி இன்னும் கொஞ்சம் எனக்கு.
பஸ் என்ன என்னப்பா இதா?
ஆமாம்,
வெங்காயம் ம்
இப்போ வந்து வெங்காயம் பச்சடி வந்துச்சு, பக்கெட்டு பிரியாணி வந்துட்டு இருக்குது, வந்துட்டு இருக்குது, ட்ராவல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்குது.
வந்துச்சு. பக்கெட்டில் வந்து இருக்குது, ட்ராவல் பண்ணிட்டு இருக்குது. என்ன முன்சாமி இறக்கிடுவியா?
ஆ ஆ
எங்கே என்ன சாப்பிட்டாலும் ஒன்றும் ஏற மாட்டேன்ட்டு நீ அப்படியே இருக்கிற நீ தான்.
நான் என்ன பண்றது? எல்லாம் சாப்
எல்லாரும் சாப்பிடுவோம்.
இல்லை பெருசு சாப்பிட மாட்டேன். பெருசு நீ சாப்பிட மாட்டல? முட்டை உனக்கு ஆகாது இல்லையா?
முட்டைலாம் சாப்பிடணும்பா.
முட்டை தொக்கு, முட்டை தொக்கு.
முட்டை உனக்கு ஆகாதேப்பா.
யார் சொன்னதுப்பா? முட்டை சாப்பிடணும்.
நீ ஏன் சொன்ன? ஒரு முட்டை சாப்பிடக்கூடாதே.
இந்த முட்டை சாப்பிடலாம், சிக்கன் தான் சாப்பிடலாம்.
சாப்பிடலாமா? கோழி தான் சாப்பிடக்கூடாது. அதெல்லாம் சாப்பிடுவாரா? பத்தியா பெப்பர் போட்டு அடிக்கிறாங்க. பெப்பரு ஏ மசாலாவோட உனக்குப்பா. சோகமாக்குறீங்க
அப்பப்போ வரும் போகும்.
அப்படியா?
அந்த பக்கத்துல இருக்கிறவரை கேட்க வேண்டியதானே?
இல்லை அவரெல்லாம் கரெக்டாக தெளிவாகிறான்.
யார் இவரு?
ஆமாம், அவன் விஜயை பொறுத்த வரைக்கும் நல்லா தெரியும்.
நான் தெளிவாக தான் இருக்கேன்.
ஆனால் உங்களை மாதிரிலாம் கிடையாது. அதான் நான் சொ அது ஒத்துக்கிறேன்.
பாத்தீங்களா?
உண்மையை வந்து எப்போனா எப்படி தான் சொல்லலாம்.
உண்மைதான்.
என்ன உங்களுக்கு மட்டும் ஸ்பெஷலாக இது வந்துருக்குது, ஸ்வீட்லாம் வந்துருக்குது. கேசரி கேசரி
கேசரி நல்லா அருமையான டேஸ்ட் இருக்கான்னு செக் பண்ணுறோம்.
செக் பண்ணுவோம், செக் பண்ணி செக் பண்ணுவோம்.
சாப்பிடலாம்.
சாப்பிட்லாம். சாப்பிட்றது தான் செஞ்சுக்கிறாங்க.
சாப்பிடக்கூடாது.
என்ன பிரியாணி காணும், வெறும் குழம்பு சாப்பிட்றீங்க, முட்டை சாப்பிட்றீங்க.
ரொம்ப இருக்குது. வச்சுக்கிறாங்க சாப்பாடு சொன்னா போகலான்னு சொல்லிட்டு.
எங்க
சாப்பாடு இன்னும் வரல.
ஏய் இது வந்து பிரியாணி சைடிஸ்டா, நீ கேசரி சைடிஸ் வச்சுக்கிற?
ரொம்ப யூஸ் பண்ணிக்க வேண்டியதான்.
அப்படி கேசரி பிரியாணி அதெல்லாம் முழுங்கிட்டாரு.
கேசரி பிரியாணி. முட்டை முடிஞ்சுதா? எனக்கு எப்பயோ போயிடுச்சா?
அதே தான்.
அவருக்கு
பாதி முட்டை இருக்குது.
பாதி இதான் வந்துச்சு, பக்கெட்டி வந்துச்சு, பக்கெட்டி வந்துச்சு.
உன் பைக்கு பெரிய பைக் கேக்குது. நம்ம சொன்னது சின்ன பைக்.
வெஜ்ஜா நான்வெஜ்ஜா?
வெஜ்ஜா நான்வெஜ்ஜா? என்ன வெஜ்ஜா நான்வெஜ்ஜா? பிரியாணியில் எவ்வளோ வெஜ்ஜு நான்வெஜ்ஜு?
ஆஹா.
சரி, முத்தம் கொடு.
முத்தம் கொடுக்குறியா?
சாப்பிடு சாப்பிடு.
ஒரு வழியாக பிரியாணி வந்துச்சு உனக்கு. சாப்பிடும்போது பேச மாட்டார்.
ஆஹா.
ஆஹா.
ஏம்பா, வயிற்றுக்காக மனசை இங்கே கழுத்தில் ஆடுறான் பாரு.
ஏவா? நல்லா பாடு. சவுண்ட் கேட்கலையா?
வயிற்றுக்காக மனசை இங்கே ஊஞ்சல் ஆடுறான் பாரு. அப்புறம்
ஆ. Happy new year. Happy new year. Salem மாறார். நாளைக்கு வர யூடியூப் போட்டு போட்டு நாளைக்கு போடு. Happy new year. Bye.